அடுத்து திருக்குறளில் அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஊக்கமுடைமை. இது அதிகாரம் 60 ஊக்கமுடைமை. இப்போ உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையதுடையாரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையதுடையாரோ மற்று. ஊக்கமுடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரா? அவங்க வந்து உடையவர்னு சொல்ல முடியுமா? ஊக்கம் இருக்கவங்கள தான் உடையவர்னு சொல்ல முடியும், எல்லாவற்றையும் உடையவர்னு சொல்ல முடியும். ஊக்கம் இல்லாதவங்கள நம்ம அப்படி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஒருவருக்கு ஊக்கம் உடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கி விடுவதாகும். ஒருவருக்கு ஊக்கம் உடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கி விடுவதாகும். இதில் என்ன அர்த்தம் இருக்குது, என்ன அணி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல் பின்வரு நிலையணி. சொல் பின்வரு நிலையணி. ஒருவருக்கு ஊக்கமுடைமை தான் நிலையான உடைமை, மற்ற பொருளுடைமையானது நிலைபேறு இல்லாமல் நீங்கி விடுவது அப்படின்னு சொல்லி சொல்லுறாங்க. இது சொல் பின்வரு நிலையணி. அடுத்து ஆக்கம் இழந்தேமென்றல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேமென்றல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடையார். ஊக்கத்தை உறுதியாக தம் தம் கைப்பொருளாக உடையவர். ஆக்கம் வந்து இழந்துவிட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். ஊக்கத்தை உறுதியாக தம் கைப்பொருளாக கொண்டுட்டாங்க வந்து ஆக்கம், அதாவது இழந்து விட்ட காலத்தில் இழந்து விட்டோன்னு கலங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. சோர்வில்லாத ஊக்கம் உடையவனிடத்துல ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு போய் சேரும். சோர்வில்லாத ஊக்கமுடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு போய் சேரும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய துயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய துயர்வு. தண்ணீரோட அளவு தான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல தான் மனிதரோட வாழ்க்கையும் மனிதன் வாழ்க்கையும் வாழ்க்கையோட உயர்வு வந்து அவர் மனசில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே தான் இருக்கும். தண்ணியோட அளவு பொறுத்தா அந்த தாமரை தண்டோட அளவு இருக்கும். அது மாதிரி தான் மனுஷ வாழ்க்கையோட உயர்வு வந்து அவன் மனசில் இருக்கிற ஊக்கத்து அளவை பொறுத்து தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது போல் அப்படின்னு வந்திருக்கனால இது உவமையணி.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாக இருக்க வேண்டாம். அது கை கூடாவிட்டாலும் அந்த அதற்காக அந்த நினைப்பை வந்து விடக்கூடாது. அதாவது நம்ம நினைக்கிறதெல்லாம் உயர்வாக நினைக்கணும். அப்படி அது நமக்கு நடக்கலைனாலும் அந்த நினைக்கிறத விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சிதைவிடத் தொல்கார் உறவோர் புதையம்பிற் பட்டு பாடூன்றுங்களிறு. சிதைவிடத் தொல்கார் உறவோர் புதையம்பிற் பட்டு பாடூன்றுங்களிறு. உடம்பை மறைக்கும் அளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல ஊக்கமுடையவர் அழிவு வந்த விடத்திலும் தளர மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது உடம்பை மறைக்கிற அளவுக்கு அம்புகளால் புண்பட்டாலும் யானை வந்து தன் பெருமையை வந்து நிலைநிறுத்தும், அதை அப்படியே ஸ்டடியாக நிற்கும். அதுபோல் ஊக்கமுடையவர் வந்து அழிவு வந்த விடத்திலும் தளர மாட்டாங்க. அடுத்து உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. இதோட அர்த்தம் என்னன்னா, ஊக்கம் இல்லாதவர் பிறருக்கு உதவும் வள்ளல் யாம் என்னும் மன உயர்வை பெற மாட்டாங்க. ஊக்கம் இல்லாதவங்க பிறருக்கு உதவும் வள்ளல் நம்ம அப்படின்ற மன உயர்வை பெற மாட்டாங்க. அடுத்து பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதா குறின். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதா குறின். யானை வந்து பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது. ஆயினும் ஊக்கமுள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கும் அஞ்சும். யானை வந்து உடம்பு பார்க்குறதுக்கு பெருசு, கூர்மையாக கொம்பலாக இருக்கும். ஆனாலும் ஊக்கமுள்ள புலி தாக்குனா அதுக்கும் அது அஞ்சும். இதுக்கு என்னன்னா பிரிது மொழிதல் அணி. யானையை பெருசாக பேசி அது பெருசாக உருவத்தில் பெருசாக இருந்தாலும் அது வந்து உருவத்தில் சின்னதாக இருக்கிற புலி வந்து தாக்குனா பயப்படும் அப்படின்னு சொல்கிறது பிரிது மொழிதல் அணி. உரமொருவர்க்குள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்கள் ஆதலே வேறு. உரம் ஒருவர்க்குள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்கள் ஆதலே வேறு. மனதில் உறுதியாக ஊக்கமில்லாதவர்கள், மனதில் உறுதியான ஊக்கமில்லாதவர்கள் உருவத்தில் மனிதர்களாக காணப்பட்டாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடில்லை. மனதில் உறுதியான ஊக்கம் இல்லாதவர்கள் உருவத்தில் மனிதர்களாக காணப்பட்டாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஊக்கமுடைமைக்கான onelinear. எது இல்லாதவர் வேறு எது உடையவராக இருந்தாலும் இல்லாதவராக கருதப்படுவார் ஊக்கம் இல்லாதவர். ஊக்கம் இல்லாதவர் வந்து வேறு எது உடையவராக இருந்தாலும் இல்லாதவராக தான் கருதப்படுவார்.
ஒருவருக்கு எது நிலையான உடைமை என வள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு? ஊக்கம்தான் ஒருவருக்கு நிலையான உடைமை. ஊக்கம்தான் ஒருவருக்கு நிலையான உடைமைன்னு வள்ளுவர் குறிப்பிட்டிருக்கார். ஊக்கத்தை உறுதியாக தம் கைப்பொருளாக உடையவர் எதனை இழந்துவிட்ட காலத்திலும் இழந்துவிட்டோம் என்று கலங்க மாட்டார். ஆக்கம் செல்வம். ஊக்கத்தை உறுதியான தம் கைப்பொருளாக உடையவர் செல்வத்தை இழந்துவிட்டாலும் அதை வந்து நம்ம இழந்துட்டோம் அப்படின்றத கவலைப்பட மாட்டாங்க. யாரிடம் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டுக்கொண்டு போய் சேரும் என வள்ளுவர் கூறுகிறார். சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில், சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டுக்கொண்டு போய் சேரும். மனிதனின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனதில் கொண்டுள்ள எதன் அளவை பொறுத்திருக்கும்? ஊக்கத்தை. மனிதனோட வாழ்க்கையின் உயர்வு அவன் மனதில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவை பொறுத்திருக்கும். நம்முடைய நினைப்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார்? உயர்ந்ததாக. நம்முடைய நினைப்பு உயர்ந்த நினைப்பாக இருக்க வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல் யார் அழிவே வந்தாலும் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள். ஊக்கமுடையவர்கள். ஊக்கமுடையவர்கள் வந்து உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல் ஊக்கமுடையவர்கள் வந்து அழிவே வந்தாலும் அதுக்காக கவலைப்பட மாட்டார்கள். யார் வந்து பிறருக்கு உதவும் வள்ளல் யாம் என்னும் மன உயர்வை பெறமாட்டார் என வள்ளுவர் கூறுகிறார். ஊக்கம் இல்லாதவர். ஊக்கம் இல்லாதவர் வந்து பிறருக்கு உதவும் வள்ளல் யாம் எனும் மன உயர்வை பெறமாட்டார்கள்னு சொல்கிறாங்க. கொழுத்த உடம்பையும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சி நடுங்குவதன் பொருள் உருவத்தை விட ஊக்கமே பெரியது. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை வந்து தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சி நடுங்குவது எதை சொல்லுதுன்னா உருவத்தை விட ஊக்கம்தான் பெருசுன்னு சொல்லுது. ஊக்கம் இல்லாதவர் மக்கள் வடிவம் பெற்றிருந்தாலும் எவ்வாறு கருதப்படுவர்? மரம் என வள்ளுவர் கூறுகிறார். மரம். ஊக்கம் இல்லாதவர் வந்து மக்கள் வடிவம் பெற்றிருந்தாலும் அவங்க மரமாக தான் கருதப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க. செருக்குன்னா பெருமிதம். திருக்குறளில் பொருள்கள் வார்த்தைங்களுக்கு அர்த்தம். செருக்கு, செருக்குன்னா பெருமிதம். உரம்னா வலிமை, அறிவு. செருக்குன்னா பெருமிதம், உரம்னா வலிமை, அறிவு. வெறுக்கைனா செல்வம், வெறுக்கைனா செல்வம். இல்லார் இல்லாதவர், இல்லார்னா யார்? இல்லாதவர். ஒல்கார்னா தளராதவர், ஒல்கார்னா யார்? தளராதவர். உறவோர்னா ஊக்கமுடையவர், உறவோர் யார்? ஊக்கமுடையவர். பரியது, பரியதுன்னா பெரியது. வெறுவும், வெறுவும்னா வெருளும், வெறுவும்னா வெருளும். வெறுக்கை, வெறுக்கைனா மிகுதி. கொட்டு கொம்பு. உறவோர்னா ஊக்கமுடையோர், பரியதுனா பெரியது, வெறுவும்னா வெருளும், வெறுக்கைனா மிகுதி, கொட்டுன்னா கொம்பு.
பணிவுடையான் இன்சொலான் ஆதல் ஒருவருக்கு மற்ற பிற அணியல்ல. சொற்களை ஒழுங்குபடுத்தி. பணிவுடையான் இன்சொல்லால் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. உள்ளுவதெல்லாம் உயர்வுளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. பிரித்தெழுதுக. பொருளுடைமை. பொருள் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது பொருள் ப்ளஸ் உடைமை. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் ப்ளஸ் இலா பயனிலா. அவ்வளோதான். திருக்குறளோட நம்ம திருக்குறள் பார்த்துட்டோம், அதுக்கான அர்த்தம் பார்த்துட்டோம், அதுக்கு உண்டான onelineரும் பார்த்துட்டோம். அடுத்த தலைப்பு நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம்.